அகரத்தின் அன்பு வணக்கங்கள். திரேதாயுகத்தில் ராம அவதாரத்தின் போது பகவான் விஷ்ணு ராமனாக அவதாரம் எடுத்தார். மற்ற அவதாரங்களில் பகவான் விஷ்ணு மட்டுமே அவதாரம் எடுத்தார். ஆனால் ராம அவதாரத்தில் ஆதிசேஷன் லக்ஷ்மணாகவும் சக்கரத்தாழ்வார் பரதனாகவும் அவதாரம் எடுத்தார்கள் என்று நம்பப்படுகிறது. ராமாயணத்தில் பலருக்கும் பிடித்த கதாபாத்திரம் யாரென்றால் அது பரதன் மட்டுமே. பொறுமை, பக்குவம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இறைவன் எதை தந்தாலும் அது நல்லதுக்கே என்று ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் போன்றவை பரதனிடம் மட்டுமே இருந்தது. ஒரு மாவீரனுக்கான அடையாளம் இது. ராமன் மேல் அசைக்க முடியாத பக்தியும் நம்பிக்கையும் கொண்டிருந்தான் பரதன். எவ்வளவுதான் ராமன் மேல் பக்தி கொண்டவனாக இருந்தாலும் ராமனே சொன்னால் கூட அறம் எதுவோ அதை மட்டுமே பரதன் செய்வான். அரச பதவியை துச்சமென மதித்து பதவியை தூக்கி எறிந்தவன் பரதன். தவறு செய்தால் பெற்ற தாயாக இருந்தாலும் தள்ளி வைத்தவன் பரதன். உன் தந்தை தசரதன் இறந்து போனார் என்று கைகேயி பரதனிடம் கூறினாள். அதை கேட்ட பரதன் துக்கப்படுகிறான், துயரப்படுகிறான். அதனை பார்த்த கைகேயி, தசரதன் பெற்ற சாபத்தால் தான் ராமன் வனவாசம் போனான், உன் தந்தையும் இறந்து போனார் என்று கைகேயி கூறவே அவளை பலவாறாக திட்டி தீர்த்தான் பரதன். தன் தந்தையின் இறப்பிற்கு தானும் ஒரு காரணம் என்று உலகம் சொல்லுமோ என்று வருந்துகிறான் பரதன். மேலும் வனவாசம் சென்ற ராமனை நாட்டிற்கு மீண்டும் அழைத்து வருவதற்காக கானகத்திற்கே சென்றான். அங்கு ராமனிடம் பரதன், அண்ணா, நீங்கள் வந்து முடிசூட்டி ஆட்சி புரிய வேண்டும் என்று மன்றாடி கேட்கின்றான். அதற்கு ராமனோ, தந்தை சொல்லை தன்னால் மீற இயலாது, பதினான்கு ஆண்டு வனவாசம் புரிய வேண்டும் என்ற ஆணையை தான் கைவிடக்கூடாது என்கின்றார். மேலும், என் அன்பு பரதா, பதினான்கு ஆண்டுகளை பதினான்கு நாட்களாக கழித்துவிட்டு மீண்டும் வந்து அரசாட்சியை நான் எடுத்துக்கொள்கிறேன். நீ அயோத்திக்கு சென்று உன் கடமையை செய் என்கிறார். ராமரின் நிலைமையை புரிந்து கொண்ட பரதன், அண்ணா, நீங்கள் திரும்பி வர பதினான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு நொடி அதிகமானாலும் என் உயிர் உடம்பில் இருக்காது என்கின்றான். அதனை ஏற்ற ராமரும் வாக்குறுதி கொடுக்கிறார். மேலும் ராமரின் பாதுகைகளை பெற்றுக்கொண்டு அயோத்திக்கு செல்லாமல் அருகில் நந்தி கிராமத்தில் மணி மண்டபம் அமைத்து அரியாசனத்தில் ராமருடைய பாதுகைகளை வைத்து அப்பாதுகைகளுக்கு முடிசூட்டி வழிபட ஆரம்பிக்கிறான் பரதன். தென் திசையின்றி வேறு திசையை நோக்காமல் ஐம்புலன்களையும் அடக்கி உப்பில்லாத கஞ்சியை பருகி ராமனின் பாதுகைகளுக்கு தினந்தோறும் அர்ச்சனை புரிந்து இடையுறாது ராமபக்தியுடன் தவநெறியில் இருந்தான் பரதன். இலங்கை வேந்தன் ராவணனை வதம் செய்த பின்னர் ராமபிரான் சீதாதேவியுடன் அயோத்திக்கு புஷ்பக விமானத்தில் திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்போது வழியில் பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தில் தங்கினார். இதற்கிடையில் குறித்த நாளில் ராமபிரான் அயோத்திக்கு வராத காரணத்தால் முன்பு கூறியது போலவே பரதன் தீயில் விழுந்து உயிரை விட முற்படுகிறான். அப்போது ஏற்கனவே ராமனால் அனுப்பப்பட்ட அனுமன் பரதனிடத்தில் வந்து சேர்கிறான்.
அங்கு தீயில் இறங்க இருந்த பரதனை தடுத்து நிறுத்தினான். அதனை கண்ட மகிழ்ச்சியில் பரதனும் சத்ருகனனும் ராமனை அழைத்து வருவதற்காக அனுமனுடனேயே பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று ராமனை அழைத்து வந்து பட்டாபிஷேகம் செய்து வைத்தனர். பரதனின் ஒவ்வொரு செயலும் ராமனை பெருமைப்படுத்துவதாகவே அமைந்தது. இந்த பரதன் விஷ்ணுவின் கையில் இருக்கும் சக்கரத்தாழ்வார் ஆகும். ராமனின் புகழ் இருக்கும் வரை சக்கரத்தாழ்வாராகிய பரதனின் புகழும் இருக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.